கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலை வேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிற நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளை. இந்த காலை வேளையிலையும் ரோம நிருபம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். நாம் என்ன கிரியை செய்கிறோமோ அதற்குரிய பலன்தான் நமக்கு கொடுக்கப்படும் என்று இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதற்கு ஆதாரமாக இரண்டு காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் 7-8 வசனங்களிலே சொல்லுகிறார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பாராம். நம் செய்ய வேண்டிய கிரியை என்ன? சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடினால் நமக்கு நித்திய ஜீவனம். அடுத்து சொல்றார் பாருங்க, சண்டைக்காரராய் இருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்துக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும் என்று சொல்லுகிறார். அப்போ கிரியை எப்படியோ அப்படிதான் பிரதிபலன் இருக்கும். நாம் நற்கிரியை செய்தால் நமக்கு நித்திய ஜீவன். நாம் துர்க்கிரியைகளை செய்தால் உக்கிரக கோபாக்கினை வரும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த ரோம விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். இந்த காலவேளையிலேயும் நம்முடைய கிரியைகளை நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய கிரியை நல்ல கிரியையா கெட்ட கிரியையா இருக்குதா? ஆண்டவராகிய தேவன் காயினோடு சொன்ன ஒரு வார்த்தை, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ அப்படின்னு சொல்கிறார். நல்ல கிரியை செஞ்சால் மேன்மை வரத்தான் செய்யும், அதை யாரும் தடுக்க முடியாது. அதற்கு மாறாக நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த காலவேளையிலேயும் இந்த வார்த்தைகளை தியானியுங்கள். உங்கள் கிரியைகளை சோதித்து பாருங்கள். நாம் செய்து கொண்டிருக்கிற கிரியை நல்லதா கெட்டதான்னு சொல்லி யோசித்து கெட்ட கிரியைகளை செய்து கொண்டிருந்தால் அதை மாற்றி நற்கிரியைகளை செய்ய முடிவெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்கள் கிரியைகளை சோதித்தறிந்து நற்கிரியைகளை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டும். அப்படி செய்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசு ரட்சகர் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.